அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பர்கள் அனைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இஸ்லாமிய கீதம் பாடுகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது பாடலில் ஏதாவது மிஸ்டேக்கு தவறுகள் இருந்தால் சொல்லுங்கள், இன்ஷா அல்லாஹ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இருளில் நிலவாக பிறந்தார் நபி, இருளில் நிலவாக பிறந்தார். இந்த இகத்தோரின் மனக்கதவை திறந்தார், இருளில் நிலவாக பிறந்தார். இறை தூதர் தாமென்று மொழிந்தார் நபி, இறை தூதர் தாமென்று மொழிந்தார் நபி. எங்கும் எளியோரின் துணையாக இருந்தார் நபி. இனபேதம் குலபேதம் மறுத்தார் நபி, இனபேதம் குலபேதம் மறுத்தார் நபி. எங்கும் இன்பங்கள் பொங்கிடவே உழைத்தார் நபி. இருளில் நிலவாக பிறந்தார் நபி, இருளில் நிலவாக பிறந்தார். பணத்தாசை பிடித்தோரை பழித்தார் நபி, பணத்தாசை பிடித்தோரை பழித்தார் நபி. பண்பு கெடுத்தோரை பலத்தோடு எதிர்த்தார் நபி. பழி வாங்கும் மனப்போக்கை வெறுத்தார் நபி, பழி வாங்கும் மனப்போக்கை வெறுத்தார் நபி. பாவம் செய்தோரை எதிர்த்து நின்று ஜொலித்தார் நபி. இருளில் நிலவாக பிறந்தார் நபி, இருளில் நிலவாக பிறந்தார். இருள் சூழ்ந்த உலகத்தை பார்த்தார் நபி, இருள் சூழ்ந்த உலகத்தை பார்த்தார் நபி. இதயம் பொறுக்காமல் வழி காண நினைத்தார் நபி. இறைவாணி துணை என்று உழைத்தார் நபி, இறைவாணி துணை என்று உழைத்தார் நபி. இன்ப இஸ்லாத்தை இகத்தோர்க்கு அளித்தார் நபி. இருளில் நிலவாக பிறந்தார் நபி, இருளில் நிலவாக பிறந்தார். அதிகார பணத்திமுறை ஒழித்தார் நபி, அதிகார பணத்திமுறை ஒழித்தார் நபி. பெரும் சதிகாரர் முகத்திரையை கிழித்தார் நபி.
சான்றோர்கள் அறநோக்கை வளர்த்தார் நபி, சான்றோர்கள் அறநோக்கை வளர்த்தார் நபி, ஒரு சரியான சரித்திரத்தை படைத்தார் நபி. இருளில் நிலவாக பிறந்தார் நபி, இருளில் நிலவாக பிறந்தார். மக்காவின் பொன்மண்ணில் மலர்ந்தார் நபி, மக்காவின் பொன்மண்ணில் மலர்ந்தார் நபி, மக்கள் மத்தியிலே ஒன்றாக வளர்ந்தார் நபி. மதினாவில் புகழோடு மறைந்தார் நபி, மதினாவில் புகழோடு மறைந்தார் நபி, மனித இதயத்துள் எழிலாக நிறைந்தார் நபி. இருளில் நிலவாக பிறந்தார் நபி, இருளில் நிலவாக பிறந்தார். இந்த இகத்தோரின் மனக்கதவை திறந்தார், இருளில் நிலவாக பிறந்தார் நபி, இருளில் நிலவாக பிறந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பிடிச்சிருந்தா முஜீப் சுவிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி, பாய்.